இட்லி தோசைக்கு ஏற்ற மாதிரி தாங்க சூப்பரான சட்னி பார்க்க போகிறது. எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஆயில் எடுத்தாச்சுங்க. தேவைக்கு ஏற்றாப்புல நம்ம வரமிளகாய் சேர்த்துக்கலாங்க. வரமிளகாய் சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்கலாம். அடுத்ததாக பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இது நல்லா வதங்கட்டும். இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா தக்காளியை சேர்த்துக்கலாங்க. இதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். நம்ம வெங்காயம் எந்த அளவுக்கு எடுக்கிறோமோ அதே அளவுக்கு தக்காளி சேர்த்துக்கலாங்க. பெரிய வெங்காயம் சேர்த்து பண்ணும்போது சட்னி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதில் கொஞ்சமாக புளி சேர்த்துக்கலாங்க. கூடவே மல்லித்தழை சேர்த்துக்கலாம். மல்லித்தழை சேர்த்து வதக்கும் போது சட்னி வந்து நல்லா வாசனையாக இருக்கும், டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது எல்லாமே நல்லா வதங்கினதுக்கப்புறமா கொஞ்சமாக தேங்காய் சேர்த்துக்கலாங்க. ஒரு கால் மூடி சேர்த்தா போதும். தேங்காய் அதிகமாக சேர்க்க வேண்டாங்க, கொஞ்சமாக சேர்த்தா போதும். இது நல்லா வதக்கிக்கலாம். இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாங்க. ஆஃப் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுட்டு கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு கொர கொரப்பாக அரைச்சிக்கலாங்க. ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாம், சும்மா கொர கொரப்பாக அரைச்சா போதும். அப்போ தான் சட்னி டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ சட்னி அரைச்சாச்சு பாருங்கள். இந்தளவுக்கு கொர கொரப்பாக அரைச்சா போதுங்க. இப்போ ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதாங்க, சுவையான கார சட்னி ரெடி ஆயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.